ஐயா எலும்பு கூடு எலும்பு கூடு எலும்பு கூடு. யாயா இந்த வயசான காலத்துல உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சு தோப்பு கரணம் போட்டுட்டு இருக்கிய, செத்த நேரா தான் நில்லுங்களா.
பேசு, நல்லா பேசு. இன்னும் ரெண்டு கனவுல இருக்கிற ஆட்களையும் கூட்டிட்டு வந்து உங்க எல்லாரையும் ஒட்டுக்க அழிச்சிடுற. அப்புறம் எப்படி பேசுறான்னு பாப்போம்.
அப்படியா? தாத்தா ரொம்ப பயந்துட்டா. போடா போய் கூட்டு வா போ. ஈக்கு மாதிரி குச்சி மாதிரி உடம்ப வச்சுட்டு எங்களை பயமுறுத்துறானா? பாஸ் என்ன பாஸ், அந்த டுண்டு நாண்டி குடும்பம் கொஞ்சம் கூட பயப்படாம எலும்பு கூட அரசரையே கலாய்க்கிறவ.
ம் அதானே, கொஞ்சம் கூட பயப்படாம அசால்ட்டா இருக்காவ. ஒருவேளை குடும்பத்தோடு சேர்ந்து ஏதோ பிளான் கீது போட்டிருக்காவளா?
எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. என்னைக்குமே அந்த டுண்டு நாண்டி குடும்பத்துக்கிட்ட உஷாரா தான் இருக்கணும். அந்த டுண்டு நாண்டி குடும்பம் சாதாரண குடும்பம் கிடையாது. அந்த குடும்பத்துக்கிட்ட எப்பொழுதும் நாம ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
இன்னும் ரெண்டு கனவு இருக்கு. இதுல யாரு இருக்கான்னு தெரியலையே.
அப்பா அப்பா, ஒரு வழியா எல்லா ட்ரைனிங்கும் முடிச்சாச்சு. ஆமாடா அவனே, இந்த ட்ரைனிங் கீனிங் எல்லாம் முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுடா. ஐயா அவனே, யாரையா சிரிக்கிறது? ம் அதானே, காண்டாமிருகம் காக்ரோச்ச முழுங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்குது. எவன்டா அது? ஐயா ஐயா ஐயா, அங்க பாருயா. ம் ஐயா என்னய்யா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஜாம்பி நடந்து வந்துட்டு இருக்குது. ஏப்பா நாம தான் அந்த சீட்டுல சொன்ன மாதிரி ட்ரைனிங்கை முடிச்சிட்டோமேப்பா. அப்படின்னா நம்ம கண்ணாடிபுரத்தோட அடுத்த ரவுண்டுக்கு தானே போயிருக்கணும். அதானே, நாம அடுத்த ரவுண்டுக்கு போகாம யார் இந்த கோமாளி, எதுக்கு நம்மளை நோக்கி நடந்து வாரா?
அடே யாருடா நீங்க? ஆடி ஆஃபர்ல வாங்கின குக்கர் குண்டா மாதிரி இருக்கிய.
ம் ஆமா, நீ யாரு? துணி காய போடுற கம்பி காலு முளைச்சு நடந்த மாதிரி இருக்கா, நீ யாருடா?
நான் தான் அரசர்க்கெல்லாம் அரசர், எலும்புக்கூடு அரசர்.
ம் எலும்பா? ஆட்டு எலும்பா கோழி எலும்பா?
கண்ணை மூடுங்கடா சொல்றேன், ஆட்டு எலும்பா இல்ல கோழி எலும்பான்னு.
எப்பா நாம கண்ணை மூடணும்னா இந்த குச்சி முட்டாய்க்காரன் நம்மளை அடுத்த ரவுண்டுக்கு கூட்டு போவான்னு நினைக்கேன். கண்ணை மூடுங்க. ஆ சரியா, நீ சொன்ன கரெக்டா தான் இருக்கும். அடுத்த ரவுண்டுக்கு போக போறோம்பா.
எவன்டா மூக்க நோண்டுறது? ஐயா மவனே, என்ன இடத்துக்கு ஐயா வந்திருக்கோம்? எப்பா என்ன இடம் போயுது, நம்மள கட்டி வச்சிருக்காவ.
ஐயா அப்பா மொட்டை, ஐயா பையன் மொட்டை, உங்கள் இருவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஏய் லட்டு ஆண்டி, நீயா? இங்க என்ன நடக்குது சொல்லுங்க.
ஐயா மொட்டை, எலும்பு கூடு coming, taking and going, this is happening.
என்னது எலும்பு கூடா?
கடைசியா இந்த ஒரு கனவு மட்டும்தான் இருக்கு. இந்த கனவுக்குள்ள போயியும் அவனை அடிச்சு புடிச்சு கூட்டு வந்துட்டேன்னா பிறகு எல்லாரையும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல அழிச்சிடலாம். யாரு கனவு இது?
யம்மா யம்மா, அது அந்த குத்தீஸ்வரரோட குதிரை தானே?
அட பாவமே, அப்படின்னா அந்த குதிரையும் இந்த கனவு உலகத்துல தான் அடைச்சு வச்சிருக்கானா?
ஏமா, அந்த எலும்பு கூட அரசன் குத்தீஸ்வரரோட கனவுக்குள்ள போறதுனாலதான் அந்த குதிரை சத்தம் போடுதுன்னு நினைக்கம்மா.
மகனே குத்தீஸ்வரா, உமது வீரத்தால் யாம் இந்த போரில் வெற்றி பெற்றுள்ளோம். பேராசை கொண்ட உமது பெரியப்பாவை யாம் வீழ்த்தியுள்ளோம். அப்படியா டாடே, ரொம்ப thank you டாடே. என்ன மகனே, திடீரென்று சூறை காற்று அடிக்கிறது?
<laughs>
எப்பா யாருப்பா நீங்க? பாதாள சாக்கடையிலிருந்து வரிய?
அடே பொடிப்பையா, உன்னையெல்லாம் தூக்குற நிலைமைக்கு நான் வந்துட்டேன் பாத்தியா?
எப்பா கழுகு வயசுல கொடூரமா மிமிக்ரி பண்றியே, யாரப்பா நீ?
நான் தான் அரசருக்கெல்லாம் அரசர், எலும்பு கூடு அரசர்.
ஓ my God, எப்பா நீதானப்பா அது? எப்பா யாருப்பா நீங்க? வாய்க்குள்ள விரல விடுறியே, என்ன பல் டாக்டரா? சு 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 சு. ஆஹா, என்னமோ நடக்குதே. ஆஹா, எலும்பு கூடு வச்சாண்டா ஆப்பு எனக்கு.
எம்மாடி, இம்மாம் பெரிய குத்தீஸ்வரரையே அந்த எலும்பு கூட அரசன் படக்குன்னு புடிச்சிட்டானே, இவரையே அசால்ட்டா புடிச்சிட்டானே. அப்படின்னு அந்த எலும்பு கூட அரசரை தோக்கடிக்க யாருமே இல்லையா?
ஏய் ஏய், ஏன்டி இப்ப புலம்புறா? இது அந்த சின்ன வயசு குத்தீஸ்வரன் தானே? இவனெல்லாம் கட்டெரும்பு போனாலே கடிச்சு கூட்டு வந்துரும். இவனெல்லாம் ஒரு ஆள்னு இவனை பத்தி பீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. அந்த எலும்பு கூட அரசனை கட்டுப்படுத்தணும்னா அந்த கண்ணாடி புறத்தோட கடைசி ரவுண்டுல இருக்கிற கிணத்துக்கு அடியில இருக்கிற அந்த ஒரிஜினல் குத்தீஸ்வரர் தான் வரணும்.
என்ன அந்த குதிரையும் சிறை பிடிச்சு வச்சிருக்கான். ஆ, ஆஹா, வேகமா காத்தடிக்குதா? ஏய் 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 ஏய், யாரும் பயப்படாதீங்க. அந்த எலும்பு கூட அரசன் பாதாள சாக்கடையில இருந்து உஹஹா உஹஹான்னு வர போறான். நான் சொல்லல, காண்டாமிருகம் கக்கூஸ் போன மாதிரி கத்திட்டு வரான் பாரு.
உங்க எல்லாரையும் அழிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சபாஷ் எலும்பு கூடு, சபாஷ். இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் வேலையை முடி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
சாமி சாமி சாமி, ஏதாச்சும் செய்யுங்க சாமி. என் குடும்பமே ஆபத்துல மாட்டிக்கிட்டாங்க சாமி. நீங்க தான் ஏதாச்சும் செஞ்சு எங்க குடும்பத்தை காப்பாத்தணும் சாமி.
அந்த எலும்பு கூட அரச மட்டும்தான் உட்கார்ந்த இடத்துல இருந்து தியானம் செஞ்சு கனவு உலகத்துக்குள்ள போவானா? எனக்கும் எல்லா மந்திர தந்திரங்களும் தெரியும். எனக்கு தெரிஞ்ச மந்திரங்களை பயன்படுத்தி நானும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே என் குரு கிட்ட கான்டாக்ட் பண்ண போறேன். ஆ, புள்ளி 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 புள்ளி.
என்ன மந்திரம் சொல்றேன்னு சாமி புலி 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 புலிங்கவன். ஆஹா, அப்ப இவியலும் காமெடி பீஸு தானா?
முட்டாள், நான் பாட்டுக்கு மந்திரம் போட்டுட்டு இருந்தேன்னா அவனுங்களுக்கு சந்தேகம் வராது. அதான் பாட்டு பாடிக்கிட்டே மந்திரம் போடுறேன். நான் வெளியில பாடிக்கிட்டே உள்ளுக்குள்ள மந்திரத்தை பயன்படுத்தி என் குரு கிட்ட பேச போறேன். நீ எதுவும் கலைச்சிடாத, சரியா?
சரிங்க சாமி, உங்க அருமை தெரியாம பேசி போட்டேன். நீங்க தியானம் பண்ணுங்க.
புளி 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 புளி. டே என்னடா புளி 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 புளி?
அது வந்து போர் அடிக்குதா, அதான் பாட்டு போட்டி விளாண்டுட்டு இருக்கோம்.
ஏண்டா அருணா கயிறை கட்டுற மாதிரி இறுக்கி கட்டி வச்சிருக்கிறோம், நீங்க ஜாலியா உட்காந்து பாட்டு போட்டியாடா பாடிட்டு இருக்கிய?
பாஸ், அங்க கிரைண்டரை கொஞ்சம் பாருங்க பாஸ்.
புளி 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 புளி.
புள்ளி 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 புள்ளி. பாஸ் பாத்தீங்களா பாஸ், தஞ்சாவூர் தலையாட்ட பொம்மை மாதிரி கிரைண்டர் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்.
அங்க பாரு அங்க பாரு, பொறிக்காஞ்சட்டி மாதிரி வயித்த வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுறான் பாரு.
அடே அப்புற சட்டிகளா.
டாய் டாய் வாங்கடா, அந்த பத்திரகாளி குடும்பம் அழியிற சீனு வந்துருச்சான், வாங்க போய் பாப்போம்.
வாங்க பாஸ், கிளைமேக்ஸ் சீனு மிஸ் பண்ணாம பார்க்கணும். வாங்க வாங்க.
சாமி தான் எப்படியாச்சும் எங்க குடும்பத்தை காப்பாத்தி ஆகணும்.
புளி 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 புளி.
கண்டிப்பா தியானத்து மூலியமா என் சிஷ்ய மாணிக்கனை தான் தொடர்பு கொள்ள போறேன். தர்வேசிய பவதேசிய காமேஷ லலதேசிய தர்வகேசிய புலி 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 ஓம் பவ தேவையா தவ தைத்தியா தம தேகேச ஜபதேஹ புலி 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 ஓம் சர்வதே கத்திய மகத்தே கத்திய கனவு சேவசிய கமக்கே கேய காண்ட காயே ஹா. மாணிக்கம் புலி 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 மாணிக்கம் மாணிக்கம் மாணிக்கம். குருவே குருவே, உங்களை சந்திச்சிட்டேன் குருவே, உங்களை சந்திச்சிட்டேன் குருவே. மாணிக்கம், அங்க என்னையா நடக்குது? உன்னை கட்டி போட்டு வச்சுட்டாவளா? ஆமா குருவே, அந்த மோசமான எலும்பு கூட அரச மறுபடியும் பூமிக்குள்ள நுழைஞ்சிட்டான். ம் ம் தெரியும் மாணிக்கம், வானத்துல இருக்கிற அவனோட கிரகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல குருவே, அவன் அந்த கனவு உலகத்துக்குள்ள போய் கண்ணாடி புறத்துல இருக்கிற எல்லாரையும் வச்சு அழிக்க போறான். அவியலை காப்பாத்துறதுக்கு என்ன செஞ்சாகணும் குருவே? அவியலை காப்பாத்தணும்னா தூக்கத்துல இருக்கிற அவியலை முழிக்க வச்சுட்டோம்னா போதும், அவிய அந்த கனவு உலகத்துல இருந்து தப்பிச்சு வெளியே போயிருவாவ. அவிய மட்டும் தூக்கத்துல இருந்து முழிச்சிட்டாவனா அந்த எலும்பு கூட அரசனால அவியலை ஒன்னும் செய்ய முடியாது. குருவே குருவே, அவியலை கண்ணாடிபுரம் காட்டுக்குள்ள தானே இருக்காவ, அப்படின்னா சீக்கிரமா போய் நீங்க அவியலை எழுப்பி விடுங்க குருவே. இல்ல மாணிக்கம், அவிய கண்ணாடிபுரம் காட்டுக்குள்ள இருக்க மாட்டாவ, அந்த அரக்கு மாளிகைக்குள்ள நுழைஞ்சிருப்பாவ. அவிய எல்லாருமே கண்ணாடிபுரத்துல இருக்கிற கனவு விளையாட்டுல ஜெயிச்சிட்டாவ. அதனால இப்போ அவியலோட உடம்பு எல்லாம் கண்டிப்பா அந்த அரக்கு மாளிகைக்குள்ளதான் இருக்கும். குருவே குருவே, அப்படின்னா அரக்கு மாளிகையில இருக்கிற அவியலை எப்படி எழுப்புறது? ம் அதுதான் மாணிக்கம் எனக்கும் தெரியல. அந்த குதிரை அரசரோட குதிரையையும் பிடிச்சிட்டான். இனி அவியலை அரக்கு மாளிகையில இருந்து எப்படி எழுப்புறதுன்னே தெரியல. குருவே குருவே, என்னாச்சு குருவே? ஏதோ தண்ணியில மிதக்கிற மாதிரி இருக்கு. தண்ணியா? புரிஞ்சு போச்சு, யோசனை வந்துருச்சு. அவிய உடம்பு மேல தண்ணி பட்டுச்சுன்னா அவிய கண்டிப்பா முழிச்சிருவாவ. அந்த அரக்கு மாளிகைக்குள்ள தண்ணியை எப்படி ஊத்துறது குருவே? அது நம்ம கையில இல்ல மாணிக்கம், அது அந்த குத்தீஸ்வரனோட கையில தான் இருக்கு. கண்ணாடிபுரத்தோட கடைசி ரவுண்டு நெருங்க நெருங்க அந்த குத்தீஸ்வரனோட சக்தி கொஞ்சம் பலமா இருக்கும். அந்த கிணத்துக்கு அடியில இருக்கிற அந்த குத்தீஸ்வரன் தான் எப்படியாச்சும் தண்ணீர் அரக்கு மாளிகைக்குள்ள வர வச்சு அவியலை முழிக்க வச்சாகணும்.